கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார்கோவிலில் கதண்டு கடித்து 100 நாள் வேலை திட்ட பணியாளர்கள் படுகாயம் அடைந்துள்ளனர். விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் கார்த்திகேயன். வணக்கம் கார்த்திகேயன், எவ்வளவு பேர் இதனால் காயமடைந்திருக்கிறார்கள், விவரங்கள்?
வணக்கம். கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார்கோவில் அருகே உள்ள மாமங்கலம் ஊராட்சி, அதாவது ஸ்ரீமுஷ்ணம் தாலுகா பக்கத்துல இந்த கிராமம் இருக்கு. 100 நாள் வேலை திட்ட பணியில கிராம மக்கள் ஈடுபட்டாங்க. இன்னைக்கு காலையிலிருந்து ஈடுபட்ட நிலையில அருகில் இருந்த மரத்திலிருந்து கதண்டுகள், அதாவது விஷ வண்டுகள் சொல்லுவாங்க, திடீரென பறந்து வந்து கடுமையாக அந்த பணியாளர்களை தாக்கிய நிலையில் இதனால் அதிர்ச்சி அடைந்து அங்கிருந்து அலறி அடித்து மக்கள் ஓட்டம் பிடித்தனர். இதில் வேடிக்கை பார்க்க வந்த ஒரு சிறுவன் உட்பட மொத்தம் 8 பேர் இந்த நிலையில் பாதிக்கப்பட்டு வலியால் துடித்த பொதுமக்களை உடனடியாக சோழதரத்தில் உள்ள தனியார் மருத்துவமனையில் தற்போது சிகிச்சை பெற்று வருகின்றனர். 100 நாள் பணியில் ஈடுபட்ட பொதுமக்கள் விஷ வண்டுகள் தாக்கப்பட்டு பெருமளவில் பாதிக்கப்பட்ட நிலையில் தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருவதை இந்த சம்பவமானது அப்பகுதியில் பெரும் சோகத்தையும் ஒரு பரபரப்பையும் ஏற்படுத்தி வருகிறது. தொடர்ந்து பெருமளவில் சிக்கல் ஏதும் இல்லாமல் சிகிச்சை பெற்று வீடு திரும்புவார்கள் என மருத்துவர்கள் தெரிவித்து வருகின்றனர்.
விவரங்களுக்கு நன்றி கார்த்திகேயன்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ QR code, இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.